இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதள பக்கங்களை சூடாக்கி கொண்டிருப்பது இரண்டு சம்பவங்கள். ஒன்று, பழனி ஆண்டவர் சந்நிதியில் பழனியில் முருகன் கோவிலில் முருகனை வழிபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன். இன்னொன்று, திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் என்கின்ற கலைக்குழுவில் பாடிக்கொண்டிருக்கின்ற இசை வாணி என்கின்ற கானா பாடகி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சபரிமலை ஐயப்பனை பற்றி ஐ ஆம் சாரி ஐயப்பா என்று பாடிய ஒரு பாடல். இந்த இரண்டு செய்திகளை பற்றி சற்று விரிவாக இந்த காணொலியில் காண்போம். திருமாவளவன் பழனிமலை முருகன் கோவிலில் பழனி ஆண்டவரை சந்தித்து விட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்கின்ற பொழுது, பழனிமலை முருகன் தமிழ் கடவுள், ஆகவே பழனிமலை முருகனை தரிசித்து விட்டு வந்தேன். பல நாட்களாக பழனி முருகனை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஏக்கம் என்னுடைய மனதிலே இருந்தது. ஆகவே இன்றுதான் பழனி முருகன் என்னையும் பழனி முருகனை நானும் இன்றைக்கு தரிசித்திருக்கிறோம். பழனிமலை முருகன் தமிழ் கடவுள் என்றெல்லாம் புகழ்பாடி இருக்கிறார். இதற்கு முன்பு இதே திருமாவளவன் முருகனுக்கும் விநாயகருக்கும் ஒரே தாய் தந்தை, ஆனால் முருகன் தமிழ் கடவுளாகவும் விநாயகர் வட இந்தியர்கள் ஹிந்தியை பேசுகின்றவருடைய கடவுளாகவும் எப்படி இருக்க முடியும் என்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பி இருக்கிறார். அது ஒருபுறம் இருந்தாலும் கூட, அது சனாதனம் என்பதை பற்றி மிக அதிகமாக திருமாவளவன் பேசியிருக்கிறார். சனாதனத்திற்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கின்ற அனைவரும் சனாதன எண்ணம் கொண்டவர்கள், அவர்கள் சனாதனத்தின் அடிமைகள் என்கின்ற விதமாக திருமாவளவன் பேசியிருக்கிறார். இன்றைக்கு அதனால்தான் திருமாவளவன் பழனி ஆண்டவரை சந்தித்து தரிசித்த செய்தியை இன்றைக்கு நெட்டிசன்கள் படு பயங்கரமாக கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் திருமாவளவனுடைய கடந்த கால நிகழ்வுகள். திருமாவளவனுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கலாம். கடவுள் மறுப்பு கொள்கை என்பது வேறு, கோவிலுக்கு செல்வது என்பது வேறு. கடவுளை மறுப்பவர்களோட கோயிலுக்கு சென்று அந்த கடவுள் எப்படிப்பட்ட அமைப்பு முறையிலே இருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். அவை ஒரு பக்கம். கடவுள் மறுப்பு என்ற பெயரால் ஒட்டுமொத்த சமூகத்தை குற்றம் சாட்டியவர் திருமாவளவன் இன்றைக்கு முருகனை தமிழ் கடவுள் என்கிறார். வரவேற்கிறோம். ஏன் இதே திருமாவளவன் முருகனை திராவிட கடவுள் என்று சொல்லவில்லை? திராவிடம் என்பது மரபினம், தமிழ் என்பது தேசிய இனம் என்று சொன்னார்.
தமிழ் தேசிய இனம் என்று சொல்கின்ற இந்த இனத்திற்கென்று ஒரு கடவுள் முருகன் இருக்கிறார், திராவிட இனத்திற்கென்று எந்த கடவுள் இருக்கிறார் என்ற கேள்விக்கு திருமாவளவனிடமிருந்து பதில் வருமா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வியாக இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் திருமாவளவன் பழனி ஆண்டவரை தரிசித்திருக்கிறார். அனைவரும் போய் நிற்கின்ற இடத்தில் தான் திருமாவளவனும் நின்று பழனி ஆண்டவரை பார்த்து கையெடுத்து கும்பிடு போட்டு வணங்கி இருக்கிறார். இங்கே எங்கே ஜாதி பாகுபாடு இருந்தது? இங்கே எங்கே ஜாதி ஆணவம் இருந்தது? எங்கே ஜாதி வெறி இருந்தது? பழனி ஆண்டவர் முருகன் கோவிலில் எந்த ஜாதி வெறியும் ஜாதி ஆணவமும் இல்லை. காரணம், அந்த கோயில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமூகங்களுக்கும் பொதுவானது. அந்த கோயிலுக்கு செல்பவர்கள் இஸ்லாமியராக கூட இருக்கலாம், கிறிஸ்துவராக கூட இருக்கலாம், இந்து மதத்தின் எந்த ஜாதியை சார்ந்தவராகவும் இருக்கலாம். அனைவரும் ஒரே சமமாக நடத்தப்படுகிறார்கள் பழனிமலை முருகன் கோவிலில். அங்கே ஜாதி ஆணவம் இல்லை, ஜாதி வெறி இல்லை. ஆனால் மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயம் முழுக்க முழுக்க வன்னியர்களின் குலதெய்வம். அதுவும் வன்னியர்களில் ஒரு பிரிவினருக்கு மட்டுமே குலதெய்வம் அந்த கோயில். அந்த குலதெய்வ கோவிலில் போய் வேண்டுமென்றே திருமாவளவன் தகராறு செய்துவிட்டு அவரை சார்ந்தவர்கள் அங்கே பிரச்சனையை கிளப்பி அந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு அரசு பூட்டி சீல் வைத்ததற்கு பிறகு சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே போய் கொக்கரித்தார். இப்பொழுது பூட்டை போட்டு விட்டார்கள், அந்த பூட்டை பிடித்து ஆட்டப் போகிறாயா என்றெல்லாம் திருமாவளவன் கேட்டதை நாடு பார்த்திருக்கிறது. அதற்கு அடுத்து கானா இசைவாணி என்கின்ற அந்த பெண் ஐ ஆம் சாரி ஐயப்பா என்று ஒரு பாடலை இன்றைக்கு பாடவில்லை, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருக்கிறார். அப்பொழுது என்ன நடந்தது என்று கேட்டால், ஐயப்பன் தேவஸ்தானத்திற்கு பெண்களும் போகலாம் என்று நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு ஐயப்பன் தேவஸ்தானத்திற்கு சென்ற பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை. அப்பொழுது அந்த பெண் பாடிய பாட்டுதான் ஐ ஆம் சாரி ஐயப்பா. அதாவது அந்த கானா இசைவாணி பாடிய பாடல் ஐந்து வருடங்களுக்கு பின்பு பலரை இன்றைக்கு திகைப்படைய வைத்திருக்கிறது, பலரை இன்றைக்கு கேள்வி கேட்க வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கேள்வியே கேட்க முடியாத நிலைமையில்தான் ப ரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் இருந்ததா என்றால் இருந்தது என்றே சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் அன்றைக்கு ப ரஞ்சித்தையும் திருமாவளவனையும் இந்த கானா இசைவாணி என்கின்ற பெண்ணையும் ஊடகங்கள் உயர்த்தி பிடித்தார்கள். இப்பொழுது ஊடகங்கள் திருமாவளவனையும் இந்த நீலம் பண்பாட்டு மையம் ரஞ்சித்தையும் இந்த கானா இசைவாணி என்கின்ற பாடகியையும் இன்றைக்கு மக்கள் ஏன் இந்த அளவிற்கு கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால், அவர்கள் பலவீனமாகிவிட்டார்கள். அவர்கள் மிகவும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ புரட்சிகரமான கருத்தை சொல்வதாக எண்ணிக்கொண்டு அபத்தமான கருத்துக்களை எல்லாம் மக்களிடையே திணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் அவர்களை மக்கள் இன்றைக்கு நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு திருமாவளவன் முருகன் கோவிலுக்கு சென்றதும் இந்த கானா இசைவாணி ஐ ஆம் சாரி ஐயப்பா என்று பாடிய பாடலும் இன்றைக்கு ஊடகங்களிலே பல்வேறு விமர்சனங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு எதிரான விமர்சனங்கள் இந்த கங்குவா திரைப்படத்தை விட அதிகமாக இன்றைக்கு இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு எதிராக சில மோசமான கருத்துக்களையும் பரப்பி இருக்கிறார்கள். ஆகவேதான் இவர்களுக்கு எதிராக இன்றைக்கு இப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.